அறிவுடை பெரியீர், உலக அரங்கிலே எந்த நாட்டுக்கும் கட்டப்பஞ்சாயத்து பண்ண முந்திடுவது அமெரிக்கா. ஆனால் அதனிடம் நிதானம் என்பது உண்டோ? உதாரணம் சொல்லட்டுமா? 1990 ஆண்டிலே குவைத் மீது பாய்ந்தது ஈராக் திடுதிப்பென்று. அமெரிக்கா அதை முறியடித்தது. பெட்டிப்பாம்பாகிவிட்டார் சதாம் ஹுசைன். அத்தோடு விட்டுவிட வேண்டியதுதானே. ஆனால் போர் முடிந்த பிறகும் சதாம் மீது சந்தேகம் வலுத்தது அமெரிக்காவுக்கு. எப்படி? அதாவது கிருமி ஆயுதங்களை, பயாலாஜிக்கல் ஆர்ம்ஸ், சதாம் உற்பத்தி பண்ணி கொண்டிருப்பதாக. உடனே உலக ஐக்கிய நாடுகளின் மன்றம் ஒரு குழுவை அனுப்பி வைத்தது கிருமி ஆயுதங்களை கண்டுபிடித்திட. அங்கே சென்று பார்த்தால் கண்ணில் தென்பட்டது கிருமி ஆயுதங்கள் அல்ல, கோழி தீவன கிடங்குதான். உடனே சந்தேகம் வலுத்து விட்டது. இது ஏற்கனவே காட்டுப்பேய், கொட்டுச்சத்தம் கேட்டால் விடுமோ? அந்த தீவன கிடங்கிலே உற்பத்தியாகும் பாக்டீரியாக்களை எடுத்து ஆய்வு கூடத்திலே கொண்டு வைத்து கிருமி ஆயுதங்களாக மாற்றப் போகின்றார்கள் என்று சந்தேகப்பட்டார் ஜார்ஜ் புஷ். அதாவது ஆகாய விமானத்திலிருந்து அந்த பாக்டீரியாக்களை குண்டுகளாகவோ பொடியாகவோ வீசினால் ஆந்த்ராக்ஸ் என்ற அம்மை நோய் கிருமி பரவிவிடும், பலரும் நோயால் மடிவர். இந்த ஜார்ஜ் புஷ்ஷின் சந்தேகத்திலே எள்ளளவும் உண்மை இல்லை என்று அந்த குழுவின் தலைவர் ஸ்காட் ரிட்டர் என்பவரே கூறினாலும் புஷ் கேட்கவில்லை. போர் தொடுத்து விட்டார் 1998இல் ஈராக் மீது. தான் சொல்லியும் கேட்காததால் கோபத்திலே ரிட்டர் பதவியை விலகிவிட்டார். இனி அமெரிக்காவுக்கும் நமக்கும் உள்ள உறவை பார்ப்போம். 1965 சீன போரிலே நேரு கென்னடியிடம் கையேந்தினார், ஜெட்டு விமானங்கள் கேட்டு. கிடைத்ததோ? அடுத்து 1971இலே வங்கப்போர். வங்கத்துக்காக நாம் களம் இறங்கினோம். ஆனால் அமெரிக்காவையும் இங்கிலாந்தையும் துணைக்கு அழைத்தது பாகிஸ்தான். அவைகளும் ரெடியாயின. ஆனால் ஆபத்துக்கு உதவும் நண்பனாக வந்து நின்றது ரஷ்யா கப்பல் படையோடு. ஆகவே மூக்கை நுழைக்கவில்லை அமெரிக்காவும் இங்கிலாந்தும். அது மட்டுமா? இதுவரை பாகிஸ்தானுக்கு உதவித்தான் வருகின்றது அமெரிக்கா. இப்போது இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு, அதாவது சர்வதேச பண நிதியம், அது பாகிஸ்தானுக்கு வழங்குவது 60,000 கோடி ரூபாய். இதை தடுத்து நிறுத்துவாரா Trump? அது எப்படி நிறுத்துவார்? பிள்ளையும் கிள்ளிவிட்டு தொட்டிலை மாட்டிவிட்டு நல்ல பிள்ளை போல் இருப்பாள் மகராசி என்பது போலல்லவா இருக்கின்றார் Trump. அப்படிப்பட்ட Trump பரிவட்டம் கட்டி வருவாராம். நாம் ஆலவட்டம் கட்டி ஆலவட்டம் சுழற்றி வரவேற்க வேண்டுமாம். நாட்டு மக்களே, விழித்து எழுவீர்.